தென்னாட்டு கிராமம் பெருமாளூர். அங்க சாலையின் முடிவில் பெரிய மயானம். அந்த இடத்துல இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு போனால் திரும்பி வரமாட்டாங்க என்று எல்லாரும் சொல்வாங்க. ஒரு நாள் கார்த்திக் என்ற இளைஞன் அதை நம்பாமல் நண்பர்களோட சவால் போட்டான். பேய் எதுவும் இல்லப்பா, நான் இப்போ போய் வந்து விட்டுறேன் என்று சொல்லி டார்ச் லைட் எடுத்துக்கொண்டு மயானத்துக்குள் நடந்தான். முதலில் எல்லாம் அமைதிதான். பின் மெதுவா காற்று வீச ஆரம்பிச்சது. மரங்களின் இலைகள் சத்தம், நாய்கள் திடீரென்று அலற ஆரம்பிச்சது. அவன் ஒளி போட்டான். ஒரு பழைய சமாதி மீத புதிய மண் தடம். அதுல இருந்து மெதுவா கை ஒன்று வெளியே வந்தது. அவன் டார்ச் லைட் கீழே விழுந்தது. அந்த இருளில் நீயும் தாமதம் பண்ணிட்ட என்று ஒரு குரல். பின் கருப்பு நிழல் ஒன்று அவனை பிடித்து இழுத்துச் சென்றது. அடுத்த நாள் காலை போலீஸ் வந்தபோது அவன் காலடிச்சுவடு மயானத்துக்குள் போயிருந்தது. ஆனா வெளியே வந்த சுவடு எதுவும் இல்லை. இன்னும் இரவு பனிரெண்டு மணிக்கு அந்த மயானம் அருகே சென்றால் டார்ச் லைட் ஒளியில் ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். நான் இன்னும் உள்ளே இருக்கேன்.